காங்கிரஸ் கூட்டணியில் திமுக இருந்தபோது தமிழக அரசுக்கு கொடுத்த வரி பகிர்வை விட இப்போது அதிக வரி பகிர்வு கொடுக்கப்படுவதாக முதல்வர் Stalin-க்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதிலடி கொடுத்துள்ளார். பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவர் அரவிந்த் பனாகாரியா தலைமையிலான குழுவினருடன் தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். அப்போது அவர், மத்திய அரசு வரி பகிர்வை முறையாக கொடுக்காததால் மாநிலங்களின் சுமை அதிகரித்துள்ளது. வரி பகிர்வு அடிப்படையில் தமிழகத்திற்கு நாற்பத்தி ஒரு சதவீதம் நிதி பகிர்வு கொடுக்க வேண்டும் என முடிவு செய்தாலும் முப்பத்தி மூன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் மட்டுமே கொடுக்கப்பட்டது. சென்ற நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கும் வரி பகிர்வு முறையால் மாநிலங்களுக்கு எந்த பயனும் இல்லை. எனவே மாநிலங்களுக்கான வரி பகிர்வை மத்திய அரசு ஐம்பது சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் பேசினார். இந்நிலையில் இதற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதிலடி கொடுத்துள்ளார். இதுகுறித்து அண்ணாமலை, பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு மாநிலங்களுக்கான வரி பகிர்வை முப்பத்தி இரண்டு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி இரண்டு சதவீதமாக அதிகரித்தது. காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி செய்த இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரையிலான பத்து ஆண்டுகளில் தமிழகத்திற்கு மத்திய அரசு கொடுத்த வரி பகிர்வு தொன்னூற்றி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மட்டுமே. ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான பத்து ஆண்டுகளில் இது இருநூற்றி ஏழு சதவீதம் அதிகரித்து இரண்டு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து பதினைந்து கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. எது கடந்த காலத்தில் நடந்த அநீதி என்பது இப்போது தெரிந்திருக்கும் என்று முதல்வர் Stalin-க்கு அண்ணாமலை பதிலடி கொடுத்துள்ளார்.